கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. கடந்த மாதம் முழுவதும் கண்மணி போல பாதுகாத்த இந்த புதிய மாதத்தை காண செய்த தேவனுக்கு கோடாகோடி ஸ்தோத்திரங்களை ஏறெடுக்கிறேன். நான் கர்த்தர், நான் மாறாதவராய் இருக்கிறேன் என்று திருவுளம் பற்றின ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே இயேசு அன்பானவர் ஊழியத்தின் சார்பாக உங்களுக்கு அன்பின் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த மாதத்திலும் தேவன் நம்மோடு இடைப்பட்ட வார்த்தை மாறாதவர். ஆம் பிரியமானவர்களே, தேவன் மனம் மாற அவர் மனுபுத்திரன் அல்ல, அவர் பொய் சொல்ல மனுஷனும் அல்ல. ஆகவே அவர் மாறாதவரா இருக்கிறார் என்று நமக்கு வெளிப்படுத்தியிருக்கிறார். ஒருவேளை நாம் நம்பிக்கொண்ட மனிதர்கள் மனம் மாறுகிறவர்களா இருக்கலாம். நம் நம்பிக்கைக்கு பாத்திரவான்களா இருந்தாலும் அவர்கள் ஒரு சூழ்நிலை வரும்போது மாறுகிறவர்கள் தான். ஆனால் நம்மை படைத்து நம்மை பாதுகாக்கிற தேவனாகிய கர்த்தரோ ஒரு நாளும் மாறாதவராய் இருக்கிறார். எப்படியெல்லாம் அவர் மாறாதவராய் இருந்தார் என்று நாம் சில சம்பவங்களை வாசித்து நாம் அறிந்து கொள்ள முடியும். வசனத்துக்கு நேரம் கடந்து செல்வோம். எண்ணாகமம் 23ஆம் அதிகாரம் 19வது வசனம். பொய் சொல்ல தேவன் ஒரு மனிதன் அல்ல, மனமாற அவர் ஒரு மனுபுத்திரனும் அல்ல. அவர் சொல்லியும் நிறைவே செய்யாதிருப்பாரோ? அவர் வசனித்தும் நிறைவேற்றாதிருப்பாரோ? தேவனுடைய பிள்ளைகளே, இந்த வசனங்களை நான் வாசித்து தியானிக்கும் போது மனமாற அவர் மனுபுத்திரன் அல்ல, பொய் சொல்ல ஒரு மனுஷனும் அல்ல, அவர் சொல்லியும் செய்யாதிருப்பாரோ, அவர் வசனித்தும் நிறைவேற்றாதிருப்பாரோ என்று வாசிக்கிறோம். ஆம் பிரியமானவர்களே, தேவன் சொல்லுகிறதை செய்கிறவரா இருக்கிறார், செய்கிறதை தான் சொல்லுகிற தேவரா இருக்கிறார். அவர் மனம் மாறவில்லை, அவர் பொய் சொல்லவும் இல்லை என்பதை இந்த வசனத்தில் நாம் வாசிப்பது உண்மையிலும் உண்மை. இந்த வசனத்தின்படி முன்பின் காரியங்களை நாம் வாசிக்கும் போது எந்த இடத்திலே கர்த்தர் இவ்வாறு சொல்லுகிறார் என்று நாம் தியானிக்கும் போது, இங்கே இஸ்ரவேல் ஜனங்களை குறித்து கர்த்தர் ஆசிர்வதிக்கவே ஆசிர்வதிப்பேன் என்று சொன்ன வார்த்தையை இங்கே ஆசிர்வதிப்பதை தான் இவ்வாறு கர்த்தர் ஒரு தீர்க்கதரிசி மூலமாக வெளிப்படுத்துகிற காரியங்களை நாம் அறிந்து கொள்ள முடியும். 2-3 அதிகாரங்களை தொடர்ந்து நாம் வாசிக்கும் போது அங்கே நடந்த சம்பவங்களை நாம் அறிந்து கொள்ள முடியும். அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, இஸ்ரவேல் ஜனங்கள் எகிப்திலே அடிமைப்பட்டு கிடக்கும் போது அந்த ஜனங்களை விடுதலையாக்கி மோசே மூலமாய் ஆண்டவர் வழி நடத்தி கொண்டு வந்தார். அவர்கள் கானான் தேசத்திற்கு போகிறதான வழியிலே செங்கடல், யோர்தான் இப்படி இவைகளெல்லாம் அவைகளை பிரித்து அதன் வழியே ஜனங்களை நடத்தி கொண்டு வந்தார். அப்படி சில ஊர்கள் வழியே அவர்கள் நடந்து செல்லும் போது சிலர் அவர்களை எதிர்த்தார்கள். ஊர் உள்ளே அனுமதிக்காமல் அவர்களை போர் செய்தார்கள். அதிலெல்லாம் இருந்து ஜனங்களை கர்த்தர் விடுதலை செய்து காப்பாற்றி வந்தார். அப்படி வனாந்தரத்தின் வழியிலே இவர்கள் நடந்து செல்லும் போது ஒரு எரிகோ பட்டணம் அருகே வரும்போது அந்த எரிகோ பட்டணத்தை சுற்றிலும் பாதுகாப்பதற்காக ஒரு எரிகோ சுவர் இருந்தது. அந்த சுவரை சுற்றிலும் தேவன் 7 நாள் சுற்றி வர சொல்லி சொன்னார். அப்படியே இவர்கள் ஆர்ப்பரித்து செபிக்கும் போது கடைசி 7வது நாளிலே அந்த மதில் சுவர் இடிந்து விழுந்தது. அந்த மண் மேடுகளை படிக்கற்களாக மாற்றி இந்த ஜனங்கள் அந்த ஊருக்குள்ளே போய் அதன் பிறகு அங்கே இருந்து அடுத்த ஊருக்கு கடந்து சென்றார்கள். இப்படி இந்த ஜனங்கள் கடந்து செல்லுகிறதான வழியிலே அருகே இருக்கிறதான மோவாப் தேசம், மீதியானர் தேசம், அமலேக்கியர்கள் இவர்கள் எல்லாம் இவர்கள் வருவதை கண்டு மிகவும் பயந்தார்கள். ஏனென்றால் எரிகோ பட்டணத்திலே நடந்த சம்பவங்களை இந்த பாலாக் என்னும் மோவாப் ராஜா கேள்விப்பட்ட உடனே இந்த ஜனக்கூட்டம் நம்ம ஊரையும் வந்து நாசம் பண்ணி விடுவார்கள் என்று பயந்தார். ஆகவே அந்த பாலாக் ராஜா மீதியானியர் மூப்பரையும் அமலேக்கர் மூப்பரையும் அழைத்து கொண்டு வந்து ஆலோசனை செய்தார்கள். அப்பொழுது அவர்களெல்லாம் சொன்னது, எகிப்திலிருந்து ஒரு பெரிய ஜனக்கூட்டம் வந்திருக்குது, மாடு புல்லை மேய்வது போல இந்த ஜனக்கூட்டம் நம் நாடுகளை மேய்ந்துவிடும். ஆகவே இவர்கள் பூமியின் விசாலத்தை மூடுகிறவர்களா இருக்கிறார்கள், இவர்கள் எப்படியாவது முறியடிக்க வேண்டும் என்று அவர்கள் திட்டம் செய்யும் போது அருகே இருக்கிறதான பிலேயாம் என்னும் தீர்க்கதரிசியை குறித்து இவர்கள் கேள்விப்பட்டார்கள். ஆகவே இங்கிருந்து சில ஸ்தானாதிபதிகளிடம் குறி சொல்லுகிறவர்களுக்கு கொடுக்கக்கூடியதான அந்த கூலி பணத்தை கொடுத்து அவரை அழைத்து வரும்படி இவர்கள் அனுப்புகிறார்கள். இந்த பாலாக் ராஜா அனுப்புகிறார். அப்பொழுது இந்த ஸ்தானாபதிகள் அந்த பிலேயாம் வீட்டிற்கு சென்று, இந்த மாதிரி பாலாக் ராஜா உங்களை வரவழைக்கிறார், ஏனென்றால் எகிப்திலிருந்து எங்களிலும் பலவான் ஒரு கூட்டம் வந்திருக்கிறார்கள், அவர்கள் முறியடிக்க வேண்டும். ஏனென்றால் நீர் யாரை ஆசீர்வதிக்கிறீரோ அவர்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள், யாரை சபிக்கிறீரோ அவர்கள் சபிக்கப்பட்டவர்கள் என்று உம்மை குறித்து நாங்கள் அறிந்திருக்கிறோம். ஆகவே நீங்கள் எங்களோடு கூட வந்து அந்த ஜனக்கூட்டத்தை சபிப்பீர்கள் என்றால் அவர்கள் முறிந்தோடி போய்விடுவார்கள். ஆகவே நீர் என்னோடு கூட வர வேண்டும் என்று வருந்தி அழைத்தார்கள். அப்பொழுது பிலேயாம், இன்று இரவு எங்களோடு கூட தங்குங்கள், தேவன் என்ன சொல்லுகிறாரோ நான் அதை உங்களுக்கு சொல்லுகிறேன் என்று சொல்லுகிறார். அப்படி அவர்கள் தங்கும் போது தேவன் அவரோடு கூட இடைப்பட்டு, நீர் அவர்களோடு கூட போகக்கூடாது, ஏனென்றால் அவர்கள் நீ சபிக்க கூடாது, ஏனென்றால் அந்த ஜனங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள் என்று தேவன் வெளிப்படுகிறார். காலையில எழுந்த உடனே பிலேயாம் அந்த மூப்பர்களிடம் சொல்லி இவ்வாறு அவர்களை அனுப்பி வைத்து விடுகிறார். மீண்டும் அவர்கள் பாலாக் ராஜாவிடம் போய் இவ்வாறு நடந்ததை சொல்லும் போது அந்த பாலாக் ராஜா அவர்களை விட கனம் பொருந்திய பிரபுக்கள் கொஞ்சம் பேரை அழைத்து கொண்டு மீண்டும் இரண்டாவது முறையாக அந்த பிலேயாம் அழைத்து வரும்படி அனுப்புகிறார். அப்பொழுது இவர்கள் போய் அவர்களிடம் வந்து, எங்கள் ராஜா உங்களுக்கு பொன்னும் வெள்ளியும் மிகுதியான காரியங்களை கொடுப்பார், உங்களை கனம் பண்ணுவார் என்று சொல்லி மீண்டுமாய் அவர்களை அழைக்கிறார். அப்பொழுது பிலேயாம் இரண்டாவது முறையும், இன்று நீங்களும் எங்களோடு இரவு தங்குங்கள், தேவன் சொல்லுவதை உங்களுக்கு வெளிப்படுத்துகிறேன் என்று சொல்லி அன்றும் இரண்டாவது முறையாக அவரை தங்க வைக்கிறார். அப்போ தேவன் பிலேயாமோட இடைப்படுகிறார், நீ அவர்களோடு கூட போ, ஆனால் நான் சொல்லுவதை தான் நீ சொல்ல வேண்டும் என்று சொன்னதுனாலே இவரும் காலையிலே எழுந்த உடனே ஒரு கழுதையை கூட்டிக் கொண்டு அதன் மேலே தேவையான காரியங்களை வைத்துக்கொண்டு இவர் கடந்து செல்கிறார். அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த இடத்திலே நாம் பார்க்கும்போது கர்த்தர் அந்த ஜனங்களை ஆசீர்வதிக்கிறவராக இருக்கிறார். அவர் மனம் மாறவில்லை. ஆனால் பிலேயாம் தீர்க்கதரிசியோட மனமோ ஒருவேளை கர்த்தர் மனம் மாறுவாரோ என்று அந்த ஒரு சின்ன இருதயத்திலே மாற்றம் வந்ததை தேவன் அறிந்து கொண்டவராய் அவர் மேலே கோபம் கொள்ளுகிறார். என்ன நடந்தது என்றால், இந்த பிலேயாம் கழுதையின் மேல் ஏறி செல்லும் போது அவருக்கு விரோதமாய் கர்த்தருடைய தூதனானவர் கோபத்திலே அங்கே வந்து நிற்கிறார், வழி மறிக்கிறார். 1, 2, 3 முறை அவர்களை வழி மறித்து நிற்கும் போது இதை பிலேயாம் அறிந்து கொள்ளவில்லை. ஆனால் கழுதையின் கண்களை கர்த்தர் திறந்ததினாலே அந்த கழுதை பார்க்கும்போது தனக்கு முன்பாக உருவின பட்டயத்தோடு தேவ தூதன் நிற்பதைக் கண்டு ஒரு முறை வயல்களிலும் இரண்டாவது முறை சுவர் பக்கமாகவும் சரிந்து சென்றது. மூன்றாவது முறை கீழே அமர்ந்து உட்கார்ந்து விட்டது. கர்த்தர் கழுதையுடைய வாயை திறந்தார். அப்பொழுது கழுதை பிலேயாமிடம் பேசுகிறது, 3 முறை என்னை எவ்வாறு அடித்தீர் என்று. அப்பொழுது அதை கூட கழுதை பேசுகிறது என்று அறிந்து கொள்ளாமல் கூட பிலேயாம் மனமாற்றத்தோடு கூட அங்கு பேசுகிறார். நீ 3 முறையாவது பரிகசிக்கிறாய் என்று நான் எனக்கு கீழ்ப்படியவில்லை என்பதாக சொல்லுகிறார். உடனே அது சொல்வது, நீர் என்னை காண்டு கொண்ட நாள் முதல் இப்படி ஏதாயிலும் நடந்ததுண்டா? இல்லை என்று இவரும் பதில் சொல்லுகிறார். அப்பொழுது கர்த்தர் பிலேயாமுடைய கண்களை திறந்ததினாலே எதிரே நிற்கிற தூதனை பார்த்து பயந்து முகங்குப்புற விழுந்து மன்னிப்பு கேட்டான். அப்போ கர்த்தருடைய தூதன் சொன்னார், இந்த மனிதனோடு கூட போ, ஆனால் நான் சொல்லுவதை தான் நீ சொல்ல வேண்டும் என்று அனுப்பிவிடுகிறார். அப்பொழுது இவர் தூர செல்லும் போது அங்கே இருந்து பாலாக் ராஜா இவருக்கு எதிர்கொண்டு வந்து இவரை அழைத்து கொண்டு அவரோடு பேசும்போது, 1, 2 முறை உம்மை அழைத்து வர நான் அனுப்பினேன், நீ ஏன் வரவில்லை என்றீர், ஆனால் நான் உன்னை கனப்படுத்தி இருப்பேனே என்றெல்லாம் பேசுகிறார்கள். அப்பொழுது பிலேயாம் சொல்லுகிறார், கர்த்தர் என்ன சொல்லுகிறாரோ அதை தான் நான் உங்களுக்கு சொல்ல முடியும் என்று அவரோடு சொல்லுகிறார். அப்பொழுது அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த பாலாக்கும் பிலேயாமும் சேர்ந்து ஒரு 3 மலைகளிலே சென்று மலைகளுக்கு கீழே பள்ளத்தாக்குகளே லட்ச லட்சமான ஜனங்கள் பாளையம் இறங்கி இருக்கிறார்கள். அந்த ஜனக்கூட்டத்தை காத்து பார்த்து அவர்களை சபிக்கும்படி முயற்சி செய்கிறார்கள். பேயோரின் மலை, பிஸ்கா கொடுமுடி, பாகாலுடைய மலை என்று சொல்லி 3 மலைகளிலும் போய் 7 ஆடுகளையும் மாடுகளையும் பலியிட்டு பலிபீடங்களை கட்டி தேவன் பேசும்படி அந்த இடத்திலே பிலேயாம் காத்திருக்கிறார். அப்பொழுது 3 முறையும் கர்த்தர் அவர்களை ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதிப்பேன், அவர் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள் என்றெல்லாம் தேவன் பேசுகிறார். அப்பொழுதுதான் இதையெல்லாம் பார்த்து கேட்ட பிலேயாம் சொல்லுகிறார், அவர் பொய் சொல்ல மனிதன் அல்ல, அவர் மனமாற மனுபுத்திரனும் அல்ல, ஏனென்றால் அவர் சொல்வதைதான் செய்கிறார் என்று இந்த வார்த்தையை அந்த இடத்திலே சொல்லுகிறார். ஆம் பிரியமானவர்களே, அப்பொழுது தேவன் அந்த இஸ்ரவேல் ஜனங்களை குறித்து சொன்னதான காரியங்கள், என் இஸ்ரவேல் ஜனம் அந்த எகிப்திலிருந்து காண்டாமிருகத்திற்கு ஒத்த பலத்தோடு கூட அவர்கள் வந்தார்கள். ஆகவே அவர்களுக்கு விரோதமான மந்திரவாதம் இல்லை, குறி சொல்வதும் இல்லை, அவர்கள் எல்லாவற்றையும் ஜெயிப்பார்கள் என்றெல்லாம் கர்த்தர் சொல்லுவதை அவர் வாயிலிருந்து சொல்லுவதை கேட்டு பாலாக் மிகவும் கோபம் கொண்டான். மூன்றாம் முறையும் அவர்களை சபிக்க முயற்சி செய்யும் போது கர்த்தருடைய ஆவியானவர் பிலேயாம் மேலே இறங்கினதுனாலே இஸ்ரவேல் ஜனங்களை ஆசீர்வதிப்பதே அவருக்கு பிரியம் என்பதை அவர் அறிந்து கொண்டார். அப்பொழுது கூட கர்த்தருடைய வார்த்தை அங்கே மூன்றாவது முறையாக, யாக்கோபே உன் கூடாரங்களும் இஸ்ரவேலே உன் வாசஸ்தலங்களும் எவ்வளவு அழகானவைகள், அவைகள் பரவி போகிற ஆறுகளைப் போலவும் நதியோரத்தில் உள்ள தோட்டங்களைப் போலவும் கர்த்தர் நாட்டின சந்தன மரங்களைப் போலவும் தண்ணீர் அருகே உள்ள கேதுரு விருட்சங்களைப் போலவும் இருக்கிறது என்று சொல்லி தொடர்ந்து அவர் ஆசிர்வதிக்கிற வார்த்தைகளை இங்கே நாம் பார்க்க முடியும். அருமையான தேவனுடைய பிள்ளைகளை, இந்த ஆசீர்வாதமான வார்த்தைகளை அவர் ஆசீர்வதிப்பதை பார்த்து பாலாக் மீண்டும் வந்து கோபத்தோடு கூட, நான் 3 முறையும் இந்த ஜனங்களை சபிப்பதற்கு உம்மை அழைத்தேன், ஆனால் நீரோ 3 முறையும் இந்த ஜனங்களை ஆசீர்வதிக்கிறீரே என்று சொல்லும்போது கர்த்தர் என்ன சொன்னாரோ அதை தான் நான் சொல்லுவேன் என்று உன்னிடம் நான் சொல்லவில்லையா என்று பேசி கொண்டிருக்கும் போது கர்த்தருடைய ஆவியானவர் மீண்டும் பிலேயாமினிடத்துல இறங்கினபடியினாலே அவன் பாலாக்கு விரோதமாய் தீர்க்க தரிசனம் சொல்லுகிறார். ஒரு நாட்கள் வரும், இந்த யாக்கோபு சந்ததியிலிருந்து ஒரு நட்சத்திரம் தோன்றும், இது உலகை ஆளுகை செய்யும், உங்களை எல்லாம் உங்க ஜனங்கள் சிறைப்பட்டு போவார்கள். இன்று இவர்களுக்கு விரோதமாய் எழும்பி இருக்கிற அமலேக்கியர் முதற்கொண்டு யாருமே இந்த பூமியில் இல்லாதபடிக்கு அவர்கள் அழிந்து போவார்கள் என்றெல்லாம் சொல்லுவதை கேட்டவுடன் மிகவும் வருத்தத்தோடு கூட பாலாக் தன் தேசத்துக்கு சென்று விட்டான். பிலேயாமும் தன் இடத்திற்கு திரும்பி விட்டான். இதை கேட்டுக்கொண்டிருக்கிற அடிமையான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த சம்பவத்தின் மூலம் 2 காரியங்கள். ஒன்று, தேவன் 3 முறையும் அந்த ஜனங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள், நீ அவர்களை சபிக்க கூடாது என்று அவர் சொல்லுகிறார். ஏனென்றால் அவர் என் ஜனங்களை ஆசீர்வதிப்பேன் என்று ஆபிரகாமுக்கு சொன்னதை இங்கு நிறைவேற்றுகிறார். அவர் ஒரு நாளும் மனம் மாறாதவராய் இருந்தார். ஆனால் இதே 3 முறையும் பிலேயாம் தேவன் மனம் மாறி ஏதாவது வார்த்தையை சொன்னால் நாம் சபித்து விடலாம் என்று 2 முறை பாலாக் பேசுகிறதை கண்டு மனம் மாறுவதற்கு அவருடைய மனம் சிறிதாக மாற்றம் அடைந்ததை நாம் பார்க்க முடியும். அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, தேவன் அனுமதிக்கவில்லை என்று பிலேயாம் அதிலிருந்து விலகி இருக்கலாம். ஆனால் 3 முறையும் அவர் முயற்சி செய்கிறார். ஏனென்றால் அவர் மனிதனா இருக்கிறபடினாலே அவருடைய மனம் மாறுகிறதான ஒரு சூழ்நிலையை அந்த இடத்துல நாம் காணப்படுகிறதை நாம் பார்க்க முடியும். இப்படிதான் பிரியமானவர்களே, இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையிலே தேவன் நமக்கு சொன்னதை செய்கிறவரா இருக்கிறார். ஆனால் மனிதர்களோ, நான் உன்னோடு கூட வருகிறேன், உனக்கு இதை சொல்லுகிறேன், இதை தருகிறேன் என்று வாக்கு பண்ணினவர்கள் சூழ்நிலை வரும்போது அவர்கள் மனம் மாறுகிறவர்களா இருக்கிறார்கள் என்பதை நாம் அறிந்து கொள்ள முடியும். அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த பகுதியிலும் இவர்களை ஆசீர்வதிப்பதற்கு அந்த வார்த்தையை சொல்லுவதற்கு காரணம், இதற்கு முன்னோடியா இருந்த இவர்களுடைய தகப்பனாய் இருந்த ஆபிரகாமுக்கு தேவன் கொடுத்த அந்த வாக்கு தத்தம் தான். ஆபிரகாமுக்கு தேவன் ஆதியாகமம் 12ஆம் அதிகாரம் 2வது வசனத்திலே சொன்ன வார்த்தைகள், நான் உன்னை ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதிப்பேன், உனக்குள் பூமியின் ஜனங்களெல்லாம் ஆசீர்வதிக்கப்படும் என்று சொல்லி இருந்தார். ஆம் பிரியமானவர்களே, தேவனை அறியாத ஒரு குடும்பத்திலிருந்து விக்கிரகங்களை செய்து வழிபட்டதான குடும்பத்திலிருந்து வேர் பிரிக்கப்பட்ட அந்த ஆபிரகாமுக்கு உனக்கு ஒரு குழந்தையை தந்து இந்த பூமியில் உன் மூலமாய் ஆசீர்வதிக்கப்படும் என்று வாக்கு கொடுத்திருந்தார். 25 வருடங்கள் காலதாமதம் ஆனாலும் அவனுக்கு கர்த்தர் சொன்னபடியே ஒரு ஈசாக்கை கொடுத்தார். ஆனால் அதற்கு முன்பாக அவருடைய மனைவியாகிய சாராலோ இந்த வார்த்தையை நம்பாமல், இந்த வார்த்தையின் மேலே மன உறுதி இல்லாதபடிக்கு தன்னுடைய வேலைக்காரி ஆகாரை தன் கணவனுக்கு கொடுத்ததினாலே இஸ்மவேல் பிறந்தார். அந்த இஸ்மவேல் சந்ததி இன்றைக்கும் பங்காளிகளாக இஸ்ரவேலுக்கும் இஸ்மவேலுக்கும் சண்டை நடந்து கொண்டிருப்பதை இந்த உலகம் முழுவதும் நாம் பார்க்க முடியும். ஆகவே அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, மனிதர்களுடைய மனம் சூழ்நிலையை பார்க்கும்போது இங்கே மாறுபாடாய் காணப்படுகிறது. அந்த மனம் மாறினதுனாலே நமக்கு ஆசீர்வாதம் குறைவு, சமாதான குறைவு வருவதையும் நாம் பார்க்க முடியும். ஆகவேதான் கர்த்தர் சொல்லுகிறார் ஏசாயா 26ஆம் அதிகாரம் 3வது வசனத்திலே, உம்மை உறுதியாய் பற்றி கொண்ட மனதை உடையவன் உம்மையே நம்பியிருக்கிறபடியால் நீர் அவனை பூரண சமாதானத்துடன் காத்து கொள்வீர். ஆம் பிரியமானவர்களே, தேவனை உறுதியாய் பற்றி கொண்ட மனதை உடையவர்கள் நாம் உறுதியாய் அவரை நம்பியிருக்க வேண்டுமாம். அப்படி இருக்கும்போது பூரண சமாதானத்தோடே அவர்களை காத்து கொள்ளுவேன் என்று கர்த்தர் வாக்கு கொடுத்திருக்கிறார். ஆனால் அவர் மேல் அந்த பூரண மன உறுதி இல்லாமல் சாராள் செய்த தவறினாலே இன்னைக்கு சமாதானத்தையே இந்த பூமி இழந்திருக்கிறது. அப்படி இல்லாதபடிக்கு அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, அன்றைக்கு ஆபிரகாமுக்கு கொடுத்த அதே வாக்குத்தத்தத்தை தான் கர்த்தர் இந்த இஸ்ரவேல் ஜனங்களுக்கு இன்றும் நிறைவேற்றினார். அடுத்து மல்கியா 3ஆம் அதிகாரம் 6வது வசனத்துல நாம் பார்க்கிறோம், நான் கர்த்தர், நான் மாறாதவர், ஆகையால் யாக்கோபின் புத்திரராகிய நீங்கள் நிர்மூலமாகவில்லை என்று நாம் வாசிக்கிறோம். ஆம் பிரியமானவர்களே, ஆபிரகாமை ஆசீர்வதித்த தேவன், ஈசாக்கை ஆசீர்வதித்த தேவன், யாக்கோபின் சந்ததியாகிய இந்த இஸ்ரவேல் ஜனங்களையும் அழிந்து போகாதபடி கர்த்தர் அவர்களை பாதுகாத்தார். இன்றைக்கும் இவர்கள் 40 வருட வனாந்தர வழியிலே நடந்தாலும் அன்று ஆபிரகாமுக்கு கொடுத்த வாக்குத்தத்த வசனம் இன்றைக்கு இந்த ஜனங்கள் நிர்மூலமாகாதபடிக்கு வழி நடத்தி அவர்களை பாதுகாத்து அந்த கானான் தேசத்துக்கு கொண்டு சென்றதை நாம் அறிந்து கொள்ள முடியும். அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, இன்றைக்கு உங்களுடைய வாழ்க்கையிலும் என்னுடைய வாழ்க்கையிலும் ஆபிரகாமை அழைத்தது போலவே உங்களையும் என்னையும் அழைத்திருக்கிறார். வாக்குத்தத்தங்களை கொடுத்திருக்கிறார். உங்கள் குடும்ப உயர்வையும் உங்க ஊழியனுடைய உயர்வையும் உங்கள் எதிர்கால திட்டங்களையும் குறித்து கர்த்தர் உங்களுக்கு வெளிப்படுத்தி இருக்கலாம். ஆனால் காலதாமதம் ஆனாலும் நாம் மன உறுதியோடு கூட கர்த்தர் பேரில் நாம் நம்பிக்கையா இருக்கும்போது நாம் பூரண சமாதானத்தோடு கூட நாம் வாழும்படி கர்த்தர் நிச்சயமாய் உன்னை ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதித்து உயர்த்த பெருமைப்படுத்தவே பெருமைப்படுத்துவேன் என்று சொன்ன அந்த வாக்குத்தத்த வசனம் அன்று ஆபிரகாமுக்குள் சொல்லப்பட்டாலும் இன்று ஆவிக்குரிய இஸ்ரவேலர்களாகிய நமக்கும் அது சொந்தமாகும். அந்த வாக்குத்தத்தம் நிச்சயமாய் நம் வாழ்க்கையிலே நிறைவேற்றும். அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, இயேசு கிறிஸ்து நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவராய் இருக்கிறார் என்று நாம் புதிய ஏற்பாட்டில் எழுதியிருக்கிற வார்த்தையின்படி அவர் நேற்று ஆபிரகாமுக்கும் இன்று இஸ்ரவேலாகிய ஆவிக்குரிய இஸ்ரவேலராகிய நமக்கும் நாளை நம் சந்ததிக்கும் அவர் மாறாதவராய் இருக்கிறார். ஆனால் நாம் மன உறுதியோடு கூட இருக்கும்போது நம் வாழ்க்கையில் நிச்சயமாய் மனம் மாறாதவராய் இருக்கிறார். ஹல்லேலூயா. மனிதன் மாறக்கூடியவன், ஆனால் தேவனோ மாறாதவர். ஆகவே எந்த மனிதன் மீதும் நாம் நம்பிக்கை வைக்காமல் மன உறுதியோடு கூட நாம் தேவன் பேரில் நம்பிக்கை வைக்கும்போது பூரண சமாதானத்தோடு கூட நம் வாழ்வை கண்டிப்பாய் நிச்சயமாய் ஆண்டவர் ஆசீர்வதித்து உயர்த்துவார் என்பதில் சந்தேகமே இல்லை. அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, இதுநாள் வரைக்கும் சொல்லப்பட்ட வார்த்தைகளும் வாக்குத்தத்தங்களும் உங்கள் வாழ்க்கையில் நிறைவேறாமல் இருந்தால் இந்த மாதம் நிச்சயமாய் மன உறுதியோடு கூட கர்த்தருக்கென்று காத்திருங்கள். உங்கள் வாக்குத்தத்தம் உங்களுக்கு நிறைவேறும். ஏனென்றால் அவர் மனமாற மனுபுத்திரன் அல்ல, பொய் சொல்ல அவர் மனுஷனும் அல்ல. நிச்சயமாய் அவர் உங்களுக்கு சொல்லி இருக்கிறதை அவர் நிறைவேற்றுவார். அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த உலகத்துல நீங்கள் தேவனையே பற்றி இருக்கும்போது நம்மை சுற்றி இருக்கிறவர்கள் நம்மை பார்த்து ஏளனம் செய்யலாம். ஏன் உங்களை பிடிக்காத, உங்களுடைய வளர்ச்சியை பிடிக்காத சிலர் நம் நண்பர்களா இருந்தாலும் உறவினர்களா இருந்தாலும் நமக்கு எதிரியாக மாறலாம். அவர்கள் நம்மை சபிக்கலாம். நீ எங்க உருப்பட போற, நீ இப்படியே இருக்கிற, ஒரு நாளும் நீ முன்னேற போவதில்லை, நீ சொல்லுவதெல்லாம் நீ நம்பிக்கொண்டே நீ இருக்க வேண்டியதுதான் என்றெல்லாம் நம்மை சபிப்பார்கள். ஆனாலும் அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, உன்னை ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதிப்பேன் என்று சொல்லி கர்த்தர் சொல்லியிருக்கிறார். உன் கொம்பை உயர பண்ணுவேன் என்று சொன்னாரா? உன்னோடு நான் உடன்படிக்கை பண்ணுவேன், நான் உன் சந்ததியை உயர்த்துவேன் என்று சொல்லி இருக்கிறாரா? அவர் நிச்சயமாய் நிறைவேற்றுவார். எந்த மனிதர்களுடைய வார்த்தைகளுக்கும் மனிதர்களுடைய கோபத்துக்கும் எரிச்சலுக்கும் நாம் ஆளாகாதபடிக்கு கர்த்தருடைய கரத்திலே ஒப்பு கொடுத்து உறுதியான மனதோடு கூடிய என் தேவன் என்னையும் என் குடும்பத்தையும் ஆசீர்வதித்து உயர்த்துவார். என் வாழ்க்கையில் என் தேவன் அழைத்த அந்த அழைப்பின் திட்டங்கள் நிச்சயமாய் நிறைவேறும் என்று நீங்கள் உறுதியோடு கூட இருக்கும்போது கர்த்தர் நிச்சயமாய் உங்களை ஆசீர்வதித்து உயர்த்துவார். ஹல்லேலூயா. நாம் ஜெபிப்போம்.
பரிசுத்தமுள்ள பிதாவே, உம்மை ஸ்தோத்திரம் செலுத்துகிறோம் அப்பா. இந்த நாளிலே இயேசுவின் நாமத்தினாலே நீர் கொடுத்த அந்த வார்த்தையின்படி நாங்கள் வைத்து செபிக்கிறோம் அப்பா. தகப்பனே, எங்கள் வாழ்க்கையில் நீர் சொன்னிருக்கிற காரியங்கள் அதை நிறைவேற்ற நீர் வல்லமை உள்ளவர். ஆனாலும் சில சூழ்நிலைகளை பார்க்கும்போது சில மனிதர்களை நம்பி நாங்கள் மோசம் போகாதபடிக்கு, எங்கள் மனதிலே மாற்றம் வராதபடிக்கு உம்மையே உறுதியோடு கூட நம்பி இருக்கும்போது கர்த்தர் நீர் நிறைவேற்றுவீர் என்று நாங்கள் விசுவாசிக்கிறோம். அப்படிப்பட்ட ஒரு பொறுமைகளை கொடுத்து கர்த்தர் எங்கள் வாழ்க்கையை ஆசீர்வதித்து மேன்மைப்படுத்தும்படியாய் செபிக்கிறோம். கர்த்தர் பெரிய காரியங்களை செய்யும். என் குடும்பங்களிலும் ஊழியங்களிலும் உமக்கென்று ஆசீர்வதிக்கப்பட்டு உயர்ந்து நிற்க கர்த்தர் கிருபை செய்யும். நான் நீர் மாத்திரம் மகிமைப்படும், தடைகளெல்லாம் விலகி போகட்டும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். God bless you. மனிதன் மாறக்கூடியவன், தேவனோ மாறாதவர். நீங்களும் மன உறுதியாய் இருங்கள். God bless you.